நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாசத்துல தை 1ஆம் தேதி எப்படி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற நாளோ அதே மாதிரி தை அமாவாசைக்கு அடுத்த 7வது நாள் தான் சூரிய பகவான் பிறந்த நாள். அந்த நாள் தான் ரத சப்தமின்னு அழைக்கப்படுது. அந்த ரத சப்தமிக்கு அடுத்த நாள் தான் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமிய பீஷ்மாஷ்டமின்னு சொல்வாங்க. இந்த நாள்ல புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம் முன்னோர்களுக்கான பித்ரு தர்ப்பணமும் செய்யணும். இதுக்கு என்ன காரணம்னு புராண கதையை பார்க்கலாம். Mahabharata போர்ல வீழ்த்தப்பட்ட பீஷ்மர் நினைச்ச நேரத்துல உயிர் விடலாம் அப்படிங்கிற வரத்தை பெற்றிருந்தாரு. ஆனா உத்தராயணத்துல உயிர் விட வேண்டி அம்பு படுக்கையில படுத்திருந்தாரு. அப்போ அவரை பாக்குறதுக்கு வந்த வியாசரிடம், நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று மனம் வருந்தினாரு பீஷ்மர். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் தீமை புரியாவிட்டாலும் பிறர் செய்யும் தீமைகளை தடுக்காமல் இருந்ததும் இருப்பதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும்னு சொன்னாரு. அதாவது பீஷ்மரிடம் வியாசர், சூதாட்ட மண்டபத்தின் முடிவில் சபை நடுவே பாஞ்சாலியின் உடைகளை களைந்து துச்சாதனன் அவமானம் செய்த போது அதை தடுக்காமல் இருந்தது மிக பெரிய தவறு. பீஷ்மருக்கு நினைவு வந்தது பழசெல்லாமே. அப்போ பீஷ்மர், நான் செய்தது பாவமே எனினும் விமோச்சனம் இல்லையான்னு கேட்கிறாரு. அதற்கு வியாசர், எப்போது உன் பாவத்தை உணர்ந்து விட்டாயோ அப்போது அந்த பாவம் அகன்று விட்டாலும் அனைத்தையும் கண்டு கொள்ளாமல் இருந்த கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை ஆகியவை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றார் வியாசர். உடனே சூரியனின் நெருப்பை கொண்டு தன்னை சுட்டு பொசுக்குமாறு வேண்டினாரு பீஷ்மர். இதற்கு வியாசர் எருக்க இலையை காட்டி, எருக்கம் என்றாலே சூரியன் என்று பொருள். எனவே இதனை தலையில் சூடியுள்ளான் சூரியன். விநாயகருக்கு உகந்தது எருக்க இலை. அதே போல பிரம்மச்சாரியான பீஷ்மரே உனக்கும் இந்த எருக்க இலையை சூடுறேன்னு சொன்னாரு வியாசர். எனவே அமைதி நிலையை அடைஞ்ச பீஷ்மர் அஷ்டமி நாள்ல மோட்சம் அடைஞ்சாரு. இதனாலதான் இந்த நாளை பீஷ்மாஷ்டமின்னு சொல்றாங்க. பீஷ்மருக்கு யாரும் இல்லாததால நீத்தார் கடன் செய்யறது குறித்து வியாசரிடம் வேண்டாரு தர்மரு. அதற்கு வியாசர் என்ன சொன்னாருன்னா, கவலைப்படாதே தர்மா, சூரியனுக்காக எருக்க இலை சூடி விரதம் இருக்கும் ரத சப்தமி நாள்ல பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். அதனால ஏத சப்தமி நாள்ல எருக்கன் இலைகளை வச்சுக்கொண்டு குளிக்கிற மக்கள் தங்கள் பாவங்கள்ல இருந்து விடுவிச்சு கொள்றதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் கிடைக்கும்னு சொல்றாரு. இதனால ஒவ்வொரு வருஷமும் தை அமாவாசை அடுத்த 7வது நாளான ரத சப்தமி நாள்ல எருக்க இலைய தலையில வச்சு குளிக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க.